யார் அவள்? அவன், அவள், அவள். ஆண் பெண்ணென பிறந்து பெண் ஆணாய், ஆண் பெண்ணாய் வளர்ந்து சாதி மத சாக்கடைகளை துறந்து அவன் அவளாய் நீ உருவெடுத்தாய். நீ அவனும் அல்ல, அவளும் அல்ல. உன்னை அவன் என்று சொல்லும் குருடர்களும் உண்டு, உன்னை அவள் என்று சொல்லும் மூடர்களும் உண்டு. அவர்களிடம் சொல், இனி நீ அவனும் இல்லை அவளும் இல்லை, அவள் என்று. முத்தமிழின் சொத்தான இழ் என்ற எழுத்தை மூன்றாம் பாலாய் தனித்து விடப்பட்ட உனக்கு ஏன் தரக்கூடாது? அன்னை தமிழின் அன்பு மகளுக்கு அவள் தரும் அழகு பரிசு. அவனில்லாத அவளும் அவளில்லாத அவனும் அவள் ஆக்கி அழகு பார்க்கும் தமிழுக்கு என் தலை சாய்த்து வணங்குகிறேன். பத்து மாதம் சுமந்தவளே, பார்த்து பார்த்து வளர்த்தவளே, பருவமடைந்த காலத்திலே விரட்டி விட்டாய் வீதியிலே. அவன் என்று நீ நினைக்க அவளாய் அவள் உருவெடுக்க உனக்கென்ன தோன்றியதோ தாயே, உள்ளம் நொந்து வாடியதோ. ஊர் உன்னை ஏசியதால் தெருவில் நீயும் வீசினாயோ. கஷ்டம் வந்து சென்ற போதும் கடவுள் போல பார்த்து கொண்டாய். பாவி மக்கள் சொல்ல கேட்டு பாதியிலே விரட்டி விட்டாய். பாவம், அவளும் குழந்தைதானே என்று ஏனோ எண்ணவில்லை. பெயர் வைத்து பார்த்த செல்லம் அவள் இடம்பெயர்ந்து சென்றதேனோ. கடவுளுக்கும் இரக்கமில்லை, அவள் துன்பங்களும் குறையவில்லை. வெறி கொண்ட ஓநாய்களும் வேட்டையாட துரத்தியது. சீறிப்பாயும் சிங்கம் போல் சினம் கொண்டு முகம் சுழித்தாள். வைத்த பெயர் பிடிக்கலையோ பேரழகே, நீ உனக்கொரு பெயர் வைத்தாய். பெற்றவர்கள் என்ன நினைத்தாரோ உன்னை துச்சமென எண்ணி வீதியிலே விரட்டினார்கள். சிறுவயதில் பேனா பிடித்த கைகள் இது தானாக ஒரு வேலையை தேடி சென்றது. தேடி சென்ற இடங்களெல்லாம் மனம் வாட செய்த சமூகம் இது. இச்சமூகம் உன்னை ஒதுக்கினாலும் நீ ஒதுங்கி சென்று விடாதே. உன்னை வேசி என்றும் யாசகம் கேட்பவள் என்றும் உருவகப்படுத்தும் இச்சமூகம், அச்சமூகத்திடம் சொல், நீ வேசியல்ல, வெற்றி காண பிறந்தவள் என்று. உன்னை கள்ளி என்று கல்லால் அடித்தாலும் உன் கனவை விட்டு நீ விலகி செல்லாதே. உன் நலிவின் பொழுது தூற்றும் இச்சமூகம் உன் வலிமையைக் கண்டு வாயடைத்து நிற்கட்டும். உன்னை ஏளனப்படுத்தும் அவர்களிடம் சொல், நான் அவள் என்னும் அவதாரம் எடுத்தவள் என்று.